Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரன் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. சங்கீதம் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உம்முடைய நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருக்கிறார்கள். அருமையான ஒரு வசனம். கர்த்தாவே உம்மை தேடுகிறார், கர்த்தர் கைவிடவே மாட்டார். கர்த்தரை தேடுகிற நாள் இன்னைக்கு. இன்னைக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரை தேடும்போது அவர் நம்ம கைவிடாத தேவனா இருக்கிற ஞாயிற்றுக்கிழமை மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளுமே நம்ம ஆண்டவரை தேட வேண்டும். அவருடைய நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். அவருடைய நாமம் நமக்கு தெரியும், இயேசுவின் நாமம். அதை அறிந்திருக்கும் போது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருக்கிறார்கள் ஐயா. கர்த்தரை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலே நடக்க இருக்கிற ஒவ்வொரு ஆராதனையிலும் உம்முடைய கிருபை இருக்கட்டும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, அநேகர் இந்த ஆராதனைக்கு கடந்து போகட்டும் ஐயா. பிரச்சனையை சொல்லி ஆண்டவரே இயேசு சுவாமி, ஆண்டவரே நிறைய எக்ஸ்கியூஸ் சொல்லிட்டு வீட்டுல இருக்காதபடி ஆண்டவரே உம்மை போய் தேடுவதற்கு அவங்களுக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு ஆராதனையிலும் ஆண்டவரே உம்முடைய சமூகம் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. ஆராதனைக்கு போக முடியாமல் இருக்கிற ஒவ்வொரு முதியோர்களுக்காக, வியாதியா இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு சுவாமியை நீ காத்துக்கொள்ளுங்க. இந்த ஜெபத்துல உம்மை அவங்க தேடும் போது நீர் அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. அவளுக்கு சுகத்தை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன், பலத்தை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஒவ்வொரு ஒவ்வொரு சிச்சுவேஷனையும் ஆண்டவரே சூழ்நிலையும் நீங்க பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஆண்டவரே, சண்டை போட்டுக்கிட்டு வீட்டுல குழப்பத்தோடு இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவங்களை எல்லாரையும் கர்த்தர் சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. ஆலயத்துக்கு உம்மை தேடி போகும்போது ஐயா நீர் அநேக நன்மைகளை செய்கிறவர் என்பதை புரிந்து கொள்ளட்டும் இயேசு சுவாமி. ஒவ்வொரு போதகர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம், ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்கப்பா. தனிமையில இருக்கிறவங்களுக்காக, வெளி தேசத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி போதுமானவராய் இருந்து அவங்களை நீர் வழி நடத்தி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த நாளிலே ஆராதனைக்கு ஆண்டவரே நாங்கள் போய் இயேசு சுவாமி நாங்கள் வீடு திரும்பும் போது சந்தோஷமாக ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு வர உதவி செய்யுங்க. எல்லா வீடுகளிலும் உம்முடைய சமாதானம் ஆளுகை செய்யட்டும், உம்முடைய சந்தோஷம் ஆளுகை செய்யட்டும். அநேகருக்கு நாங்கள் உம்மை பற்றி சொல்லவும் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க இயேசு சுவாமி. ஒவ்வொருத்தருக்கும் நீர் ஆண்டவரே அன்பு மிகுந்த தேவனாய் இருக்கிறீர் ஐயா. அதற்காக ஸ்தோத்திரம் ஐயா. உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடவே மாட்டீங்கப்பா, எங்களை கைவிட மாட்டீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமீன். மறந்துடாதீங்க, கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் கைவிடவே மாட்டார், கண்டிப்பா ஆசீர்வதிப்பாரு. அவரை போய் தேடுங்க. ஒரு ஒருத்தருமே தேடும் போது நமக்கு அது ரொம்ப அற்புதமா முடியும். Have a blessed day, have a blessed Sunday. God bless you all.